அனைவருக்கும் வணக்கம். palani rithi சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இது பார்த்தாலே தெரியுது என்னதுன்னு, உருளைக்கிழங்கு தாங்க. உருளைக்கிழங்கு வச்சு இன்றைக்கி சிப்ஸு கேட்டாங்க பிள்ளைங்க, அதனால் சிப்ஸ் போடுவோன்ட்டு பாருங்கள். இப்படி தாங்க. சரி, நம்ம சீவுற இது வச்சுருந்திங்கன்னா சீவிக்கோங்க, இல்லை அருவாமனையிலேயே வந்து ரவுண்ட் ரவுண்டாக நறுக்கிக்கலாம். இல்லை இந்த கேரட்டு இது தேய்ப்பிங்க பார்த்தீங்களா, அதிலே கத்தி மாதிரி கொடுத்துருப்பாங்க, அந்த இதில் கூட இப்படி ரவுண்ட் ரவுண்டாக வந்து செதுக்கிக்கலாங்க. சூப்பராக ரவுண்ட் ரவுண்டாக செதுக்குனா தான் சிப்ஸுக்கு வந்து நல்லாயிருக்கும். ரவுண்ட் ரவுண்டாக நல்லா செதுக்கிக்கோங்க. தண்ணியில் தான் போட்டுக்கோங்க மெயினாக. தண்ணியில் போடாமல் சும்மா இது பண்ணிங்கன்னா உருளைக்கிழங்கு வந்து கருத்து போயிடுங்க. நல்லா ரெண்டு டைம் நல்லா அலசிக்கோங்க. அலசிட்டு தோல் சீவியும் நீங்கள் போடலாம், தோல் சீவாமையும் போடலாம். நான் வந்து தோலை வந்து எடுத்துகிட்டு தாங்க போட்டிருக்கேன். பாருங்கள், இப்போ வந்து ரெண்டு தடவை அலசிட்டு ஒரு இதில் போ வடைச்சட்டியில் போட்டு ஒரு கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா அலசி அலசி போட்டுக்கிறேன். தண்ணி இருக்கக்கூடாது, ஒத்தப்பட்டு தண்ணி இல்லாமல் இருக்கணுங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு நீங்கள் எந்த கார்ன்ஃப்ளவர் மாவுனாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு தான் யூஸ் பண்ணுறேன். அடுத்து வந்து chicken sixty five chicken sixty five வந்து யூஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லாட்ட சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் இல்லைன்னா மிளகாப்பொடி கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க. கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் சேர்த்திங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். அதனால் கொஞ்சோண்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து கார்ன்ஃப்ளவர் மாவும் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மட்டும்தாங்க சேர்க்குறேன். சேர்த்து போட்டு பார்ப்போமா எப்படி இருக்குன்னு. வாங்க உள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் போட்டாச்சு. கொஞ்சோண்டு என்னதுன்னா எண்ணெய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க பிணையிறதுக்கு. தண்ணி ஊற்றி பிணைஞ்சிடக்கூடாது, கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி பிணையணும். ரொம்பையும் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பொடியை போட்டுருந்தாங்க, கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க. உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ காரத்துக்கு தக்கன மாதிரி பொடியை வந்து போட்டுக்கோங்க. எனக்கு காரம் கம்மியாக தான் வேணும், அதனால நான் வந்து என்ன செஞ்சுருக்கேன், கம்மியாக போட்டிருக்கேன். இன்னொன்று என்ன செய்யலாம்னா, நம்ம வந்து இதுகனா போடுறதுக்கு முன்னாடி சும்மா சிப்ஸ் மாதிரி போட்டுட்டு கூட ரெண்டாவது மிளகா பொடியும் கொஞ்சம் மஞ்சள் பொடியும் போட்டு குலுக்கலாம். அப்படியும் சிப்ஸு போட்டு பொரித்து சாப்பிட்லாம். நான் வந்து இப்படி செஞ்சு பார்ப்போமே அப்படின்ட்டு இப்படி செய்கிறேன். உங்களுக்கு எது பிடிக்குதோ அதே மாதிரி நீங்கள் செஞ்சுக்கோங்க. ஓகே, நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஒன்றோட ஒன்று ஒட்டி இருக்கக்கூடாது. அதுக்கிடையில் இன்னொரு அடுப்பை அடுப்பை பற்ற வச்சு எண்ணெயை வந்து காய விட்டுருக்கேன். எண்ணெய் காய்ஞ்சோடனே கொஞ்சம் கொஞ்சமாக என்ன செய்யணும்னா எடுத்து போடணும். பாருங்கள், நல்லா ஒரு ரெண்டு செகண்ட் தான். இன்னும் கொஞ்சோண்டு இன்னும் கொஞ்சம் எப்படி இருக்குன்னா தண்ணி கொஞ்சம் சொத சொதப்பாக இருக்கனால இன்னும் கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு பார்த்துக்கோங்க எவ்வளோ தேவைன்னு பார்த்துட்டு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. கொஞ்சோண்டு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் கலருக்காண்டி இன்னும் கொஞ்சம் போட்டுக்கிறேன். நல்லா மறுபடியும் நல்லா பிசைஞ்சுக்கோங்க. நல்லா பிசைஞ்சிட்டு எண்ணெயில் போட்டு போட்டு எடுக்க வேண்டியதாங்க. எண்ணெயில் இதுனா உங்களுக்கு எல்லாத்துக்குமே உருளைக்கிழங்குனா எல்லாத்துக்குமே பிடிக்கும். யார் யாருக்கு பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. palani rithi சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உருளைக்கிழங்கு பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்கங்க. உருளைக்கிழங்கு தான் உயிரே எல்லாத்துக்குமே. அதில் நம்ம உருளைக்கிழங்கு சிப்ஸ்னால் சொல்லவா வேணும் பிள்ளைகளுக்கு. பார்த்தாலே சூப்பராக இருக்குது. பிள்ளைங்க ஒரு செகண்டு தான் போட்டு எடுக்கவங்களையும் ஒரு தட்டு காலியாகிடுது. சிப்ஸுக்குன்னா அப்படி தான். உருளைக்கிழங்கு எது வச்சாலும் பார்த்துக்கோங்க காலியாயிரும். இதே மாதிரி உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் palani rithi சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் சொன்ன மாதிரி நீங்களும் செஞ்சீங்கன்னா மறக்காமல் வீடியோவில் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு, வாங்க கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ போடுவோம். ஏன்னா எண்ணெய் வந்து கொஞ்சம் தான் ஊற்றிருக்கேன். கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்க்குறதுனால எண்ணெய் வந்து குடிக்காதுங்க. நல்லா சிம்மில் வச்சுக்கணும். ஓகே, சிம்மில் வச்சுட்டு போட்டு எடுப்போம். அதாட்டு பொரிஞ்சிக்கிட்டே இருக்குங்க.
வாங்கி குடிச்சிருக்காங்க.
பொரிஞ்சிருச்சு. பொரிஞ்சோடனே ஒருக்கா கொஞ்சம் எண்ணெயில் ஒட்டியிருக்கோம், அதனால் கொஞ்சம் பரட்டி பரட்டி விட்டுருங்க. கொஞ்சம் பரட்டி விட்டுட்டு நல்லா போட்டுருங்க. ஒரு ரெண்டு செகண்ட் ஆகும். ஏன்னா நம்ம சிம்மில் தான் வச்சுருக்கோம். ஃபுல்லில் வச்சிருந்தோம்னா என்ன ஆகிரும்னா கருகி போயிடும். அதனால சிம்மிலே வச்சு நம்ம என்ன செய்யணும்னா பொரிச்சு எடுக்கணும். நல்லா மொறு மொறு வேணும்னா கூட கொஞ்சம் நேரமே கொஞ்சம் ஃபுல்லையே வச்சுக்கிட்டு கரண்டியை இப்படி இப்படி கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா மொறு மொறு மொறுன்னு வரும். ஓரளவு மொறு மொறுன்னு வந்தோடனேயே எடுத்துருங்க. இல்லாட்டா ரொம்ப கருகிருங்க. கருகுனோடனே அப்புறம் சாப்பிடவே முடியாது. பாருங்கள், போட்டு எடுத்தாச்சு. உங்களுக்கே தெரியுதா கலர் வந்து சேஞ்ச் ஆனது தெரியுதா? கொஞ்சம் கலர் வந்து சேஞ்ச் ஆகுது தெரியுதா? அதனால் கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆனோடனே என்ன செய்யலாம்னா நம்ம வந்து போட்டு எடுத்துட வேண்டியதாங்க. எவ்வளோ சூப்பராக பொரிஞ்சிருச்சு. உங்களுக்கே தெரியுதா உருளைக்கிழங்கு அப்படியே மேலே மிதந்து வர்றது? அவ்வளோதான் சிப்ஸு அப்படியே மொறு மொறுன்னு இருக்குது. ஆ அப்படியே பிள்ளைங்க வந்து என்ன செஞ்சுங்க, இப்போ வந்தோடனே எடுத்துகிட்டு போயிருங்க, அவ்வளோதான். அப்புறம் இன்னொரு கிழமை போட வேண்டியதுதான். சரி, உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். palani rithi சேனலுக்கு நன்றி.